ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் எபிரேயர் 13:5. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்றெண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? அனிட்டாக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா, தாங்கிட்ட இல்லாதது மற்றவங்க கிட்ட இருந்ததுன்னா உடனே அடம் பிடிச்சி வாங்குற ஒரு பழக்கம் இருந்தது. தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வித்தியாசமான பென்சிலையோ பேனாவையோ ரப்பரையோ கொண்டு வந்தாங்கன்னா அதை கேட்டு அடம் பிடிச்சி தன்னுடைய வீட்டில் வாங்கிக்கிடுறது. இந்த மாதிரியான பழக்க வழக்கத்துக்கு அவ தள்ளப்பட்டாள். இப்படி போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் பெருசாக பெருசாக அவளுடைய ஆசைகள் கூட ஆரம்பிச்சிச்சு. எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுறதுக்கு பிரயாசப்பட்டாள். அதையும் முடித்தா. அதுக்கப்புறமா படித்து முடித்து வேலைக்கு போனதுக்கப்புறமாவும் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி இருக்குது, இவங்கக்கிட்ட இந்த மாதிரி இருக்குன்னு பார்த்து பார்த்து அடுத்தவங்கக்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ தாங்கிட்ட எதெல்லாம் இல்லையோன்னு பார்த்து பார்த்து வாங்க ஆரம்பித்தா. அதுக்கப்புறமா திருமணம் முடிஞ்சு திருமண வாழ்க்கைக்குள்ளே போக ஆரம்பித்தா. அதுக்கப்புறமும் அவங்க வீட்டுக்குள்ளே இங்கே பாருங்கள், அவங்கக்கிட்ட ஒரு பெரிய கார் வாங்கியிருக்காங்க, நாமளும் அதே மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொன்னான். அப்போ அவளுடைய கணவர் கேட்டாங்க, நமக்கு ஒரு சின்ன காரு கர்த்தர் கொடுத்துருக்காரு, இது நம்மளுக்கு போதும், இதை மிஞ்சி பெரிய ஒரு கார் வாங்கினா அதுக்கான கடனுக்குள்ளே நம்ம தள்ளப்பட்டுறக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது திரும்ப அனிதா சொன்னா, நானும் கொஞ்சம் ரூபா தரேன், நீங்களும் இருக்கிற ரூபாயை போடுங்க, கண்டிப்பாக எனக்கு அந்த கார் வாங்கியே ஆகணும், அது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா, அது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குமா, எங்கேனாலும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னான். சரி, இவ கேட்க மாட்டா போலன்னு சொல்லி வாங்கினாங்க. வாங்கி அதை ஓட்டி பார்க்க போகும்போது தான் தெரிஞ்சிச்சு, அது ஒன்றும் அந்தளவுக்கு ஸ்மூத்தாலாம் இல்லை, இந்த இருக்கிற காரே நமக்கு நல்லா தான் இருக்குன்னு அவளுடைய மனசு விரக்தி ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அவளால் நகரவே முடியலை. அப்போ ஏன் அந்த பக்கத்து வீட்டாக்கா இப்படி சொன்னாங்க, இந்த கார் வாங்கினதுலேருந்து எனக்கு பேக் பெயினே வரல, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு ஏன் என்கிட்ட சொன்னாங்க? அப்போ அவங்களுக்கு செட் ஆகுது, ஏன் எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லி ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கும்போது அவளுடைய கணவர்கிட்ட இப்படி சொன்னால், அவங்களுக்கு அந்த கார் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஆனால் நமக்கு ஏன் அப்படி இல்லை அப்படின்னு கேட்டதும் அவளுடைய கணவர், எப்படியாவது இவளுடைய குணாதிசயங்களை நம்ம மாற்றியே ஆகணும், இப்படியே நாளடைவில் போய்கிட்டு இருந்தால் நம்மளுக்கு தான் கஷ்டம்னு சொல்லி அவர் கணவர் சொன்னாங்க, இங்கே பாரு, ஒருத்தங்களுக்கு ஒரு விதமாக செட் ஆகும், நமக்கு வேறு விதமாக செட் ஆகும், நம்மக்கிட்ட தான் ஏற்கனவே கர்த்தர் ஒரு கார் கொடுத்துருக்காரு, இதை மிஞ்சி ஏன் நீ இன்னமும் அதிகமாக வாங்கணும்னு பிரயாசப்படுற, இது தவறான விஷயம். அடுத்தவங்க கிட்ட இருக்கிறத பார்த்து நாம் அதை முற்பட்டு வாங்க போனோன்னா இப்போ பார்த்தியா அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குதுன்னு. இதனால தான் நான் சொன்னேன் வேண்டான்னு. இப்போ பாரு, அதை வாங்கி வச்சுட்டு நமக்கு சந்தோஷமாக அதில் பிரயாணம் பண்ணவே முடியல பார்த்தியா. இப்போ நம்ம என்ன செய்கிறது? இதை நம்ம விலைக்கு வச்சாலும் நம்ம வாங்கின ரூபாய்க்கு அப்படியே கொடுக்க முடியுமா? முடியாதில்ல அப்படின்னு சொன்னதும் அனிதா அமைதியாக உட்காந்து சொன்னால், கரெக்டு தான். 3ஆம் வகுப்பில் புஸ்தகத்தில் படிக்கும்போது புரியாததை 30 வயசில் கன்னத்தில் அரைஞ்சு சொல்லித்தர்றது தான் அனுபவம் போல். ஆசை தான் துன்பத்திற்கு காரணம் அப்படிங்கிறது இப்போ எனக்கு புரியுது. 3 வயசில் புரியலை, எல்லாத்தையும் நான் வாங்கினேன். இப்போது இந்த அனுபவ பாடம் எனக்கு கற்றுக் கொடுத்துட்டு என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல. பண ஆசை என்னைய ரொம்பவே பின்னுக்கு தள்ளிடுச்சு. எனக்கு இருக்கிறதே போதும் தான், ஆனால் நான் தேவையில்லாமல் சேர்த்து குவிச்சு வச்சு தொல்லையை உண்டாக்கிட்டேன்ல அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி பண ஆசை அவளுக்குள்ளே இருந்து வெளியில் போகணுன்னு ஜெபம் பண்ணி அதை அப்படியே தள்ளிவிட்டா. கர்த்தரும் அவ கூட இருக்கிறத உணர்ந்தா. ரொம்ப சந்தோஷப்பட்டா ஒவ்வொரு நாளும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய ஆசைகள் நம்மளுடைய துன்பத்திற்கு காரணமாக கூட இருக்கலாம். சில நேரங்களில் நாம் நம்ம வாழ்க்கையில் எதையோ நினச்சி எப்படியோ வாழ்கிறோமோ, நம்மளுடைய வாழ்க்கை என்னமா தான் முடியும் அப்படிங்கிற ஒரு பயத்தினால என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாத ஒரு காலத்தில் நம்ம இருக்கலாம். ஆனால் இயேசு அதுக்காகவும் விடை வச்சிருக்காரு. எல்லாவற்றிற்குமே ஒரு முடிவு இருக்கத்தான் செய்யும். இதே மாதிரி வறுமையிலே நாம் போயிடுவோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. கர்த்தர் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை கொடுக்க தான் போகிறாரு. அதனால் நாமளும் கர்த்தருக்குள்ளே போதும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம மனசை தேத்திக்கிட்டோன்னா கர்த்தர் நம்மளை விட்டு விலகி போக மாட்டார், நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.